ஏ நான் வந்துட்டேன்டி, நீ வெளியே வா. என்ன வர சொல்லியிருந்த?
பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான்.
எவ்வளோ நாள் இல்லாமல் நான் இப்போ
எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசலாம் வரியா?
யார் வீடு?
எங்கள் மாமா வீடு தான், நீ வா.
சாரி,
எதுக்கு?
இல்லை சொல்லணும்னு தோணுச்சு அதான். சரி, இப்போ எதுக்கு என்ன வர சொன்ன?
உன்னை பார்க்கணும்னு தோணுச்சா அதான் வர சொன்னேன்.
இத்தனை நாள் இல்லாமல் இப்போ மட்டும் என்ன?
இப்போன்னு இல்லை, எப்பயுமே உன்னை நினச்சிட்டு தான் இருப்பேன்.
என்ன சொல்கிற?
என்னால் தானே உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை. நீ எது பண்ணாலும் எனக்காக தானே பண்ண. நான் உன் லைஃப்பில் வராமல் இருந்திருந்தா உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதுல்ல. உன்னை மாதிரிலாம் லைஃப்பில் எனக்கு யாருமே கிடைக்க மாட்டாங்க. உன்னை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு எனக்கு தோணிட்டே இருக்கும்.
சரி, இப்போ இங்கே என்ன பண்ணுற?
அதுவா, ஒரு இன்டர்வியூக்காக வந்தேன்.
ஓ சரி சரி.
ஆமாம், நான் கேட்டதுக்கு எதுவுமே சொல்லலை.
என்ன சொல்கிறதுன்னு தெரில பவி. தப்பு என் மேலே தான். நான் சொன்னதை ஒழுங்காக என்னால் செஞ்சு முடிக்க முடியல. நான் உனக்காக தான் எல்லாத்தையும் பண்ணேன், இப்போவும் உனக்காக தான் எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால்
ஆனால்
எனக்கு நீ வேணும் பவி, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. ஆனால் அதுக்கு என்ன பண்ணணுன்னு தான் எனக்கு தெரில.
இங்கே பார், நம்ம ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஏன் விலகி இருக்கணும்?
சரி, உங்கள் அப்பாவுக்கு நான் பதில் சொல்லுவேன்?
அப்பாவுக்கு
சரி, நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லு. உங்கள் அப்பாவுக்கு என்ன பதில் சொல்ல போகிற?
இப்போ இங்கே என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொல்ல வேண்டியதான்.
அடிப்பாய்.
இல்லைடா, எங்கள் அப்பா மேலே எனக்கு ரொம்ப மரியாதை இருக்குது. ஆனால் அதை விட நான் உன்னை ரொம்ப love பண்ணுறேன். அவ்வளோ ஈஸியாலாம் உன்னை மறக்க முடியாதுடா. உன் வீட்டை நீ பார்த்துக்கோ, என் வீட்டை நான் சமாளிச்சுக்கிறேன். கோ வித் ஃப்ளோ தான்.
ம்,
ம். ஏய், அப்பா தான் கால் பண்ணுறாரு.
யார்? பேசு பேசு.
ஹலோ ஹலோ பவி, காலையிலிருந்தே ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், நாட் ரீச்சபிள்னு வருது.
ஹலோ.
என்னம்மா ஆச்சு? என்ன பதிலே கொடுக்க மாட்டேங்கிற? என்ன பண்ணுற பவி?